அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன மீட்பு போர் தனி பாலஸ்தீனத்தை நோக்கி என்ற வகையில் நிறைய தகவல்கள், இஸ்ரேலினுடைய அடுக்கடுக்கான தோல்விகள் பற்றிய தகவல்கள் எல்லாம் வைகரை விஷன் சேனலில் இடம்பெற்றிருக்கிறது. அதை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் அது தொடர்பான சில விஷயங்களைத்தான் பேச இருக்கிறோம். ஈரானுடைய அணு உலைகளை பற்றி பேசுவதற்கு இஸ்ரேலை அழுத்தம் கொடுத்து ஒப்பந்தத்துக்கு தயார் செய்த விட்காஃப் என்பவர்தான் ட்ரம்ப்புடைய பிரதிநிதி என்பது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஈரான் நாங்கள் யாரோடும் பேசுவதற்கு தயாராக இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறது. அடுத்து பிரான்சும் நாங்கள் ஈரானோடு பேசுவதற்கு தயாராக இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த விட்காஃப் ஒரு மிகவும் அழுத்தம் தருகின்ற வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு என்று பேசுகின்ற ஒரு நெகோசியேட்டர், பேச்சுவார்த்தையில் ஈடுபடக்கூடியவர். அவர் ஈரானோடு எப்படி பேசுவார் என்பது ஒரு பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அடுத்து கோலான் ஹைட்ஸை இஸ்ரேல் மீண்டும் ஆக்கிரமித்து வைத்திருப்பது தவறு என்று அரபு லீக், ஒன்றுக்கு இல்லாத ஒரு அமைப்பு சொல்லியிருக்கிறது. அதன் பிறகு நேற்று உலக அரங்கில் முக்கிய செய்தியை பிடித்து கொண்டது தாலிபான்களுடைய ஒரு அறிவிப்பு. அமெரிக்கா கடைசியில், அதாவது 2021 ஆகஸ்ட் 15 ஆப்கானிஸ்தானை விட்டு வெளியே போகும்போது 10 பில்லியன் டாலருக்கு ஆயுதங்களை விட்டு சென்றிருக்கிறது. பல தகவல்கள் இருக்கின்றன, பல பிட்வீன் the lines என்று சொல்வார்களே, செய்திகள் இதில் அடங்கியிருக்கின்றன. ஒன்று, இவ்வளவு ஆயுதங்களை கொண்டு 3,95,00,000 மக்களை அடக்குவதற்கு முடியவில்லை அமெரிக்காவால். இவ்வளவு ஆயுதம் அங்கே எதற்கு? 7 பில்லியன். இப்போ இஸ்ரேலுக்கு அது 17.9 பில்லியன் டாலர் கொடுத்ததாக தான் நம்ம அறிகிறோம். ஆனால் ஆப்கானிஸ்தானுக்கே அவர்கள் விட்டு சென்றதே 7 பில்லியன் டாலர் அளவுக்கு உணவு ஆயுதங்கள். இந்த ஆயுதங்களில் 10 பில்லியனில் ஒரு 3 பில்லியன் வந்து பல போராளிகள் குழுக்களுக்கும் தாலிபான்கள் கொடுத்து விட்டார்கள். இப்பொழுது 7 பில்லியன் அளவுக்கு ஆயுதங்கள் இருக்கிறது. ஆகவே ஆப்கானிஸ்தானோட டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி, பாதுகாப்பு அமைச்சகம் எந்த ஆயுதங்களை இப்பொழுது பெரிதாக பயன்படுத்தி அல்லது எந்த ஆயுதங்களின் பலத்தின் பின்னால் நிற்கிறது என்று சொன்னால் அமெரிக்கா விட்டு சென்ற ஆயுதங்கள். இப்போ அமெரிக்கா கெஞ்சுது, எப்படியாவது அந்த 7 பில்லியன் டாலருக்கான ஆயுதங்களை தந்து விடுங்கள் என்று. எந்த நிலையிலும் உங்களுடைய ஆயுதங்களை நாங்கள் தரமாட்டோம் என்று தாலிபான்கள் சொல்லிவிட்டார்கள். ஏனென்றால் 10 மில்லியன் டாலர் அளவுக்கு அங்கே பணம் இருந்தது. ஆப்கானிஸ்தானுடைய பணத்தை அஷ்ரப் கனி என்ற முன்னாள் ஆட்சியாளன் அமெரிக்காவிடம் விட்டு வைத்திருந்தான். அதை நாங்கள் தந்து விடுவோம் என்றுதான் அமெரிக்கா அந்த சரண்டர் டாக்குமெண்ட் என்று சொல்லக்கூடிய சரணடைந்த ஒப்பந்தத்தில் வெளியிலே போர் நிறுத்த ஒப்பந்தம் என அறிவித்து கொண்டது. அந்த சரண்டர் டாக்குமெண்டில் நாங்கள் அதை திரும்ப தந்துடுவோம்னு சொல்லிச்சு. ஆனால் எடுத்த உடனே ஆப்கானிஸ்தான் மிகவும் கஷ்டப்பட்ட நேரத்தில் நாங்கள் அதை 9/11 தாக்குதலுக்கு உள்ளானவர்களுக்கு கொடுக்க போகிறோம், தாலிபான்களுக்கு தர முடியாது என்று சொன்னார்கள். ஆனால் தாலிபான்கள் அதை நாங்கள் சர்வதேச நீதிமன்றங்கள் வழியாகவும் இதர வழிகள் வழியாகவும் பெற்றுக்கொள்ள முயற்சி செய்வோம் என்று சொல்லி இருக்கிறது சொன்னது. இப்போ பெரிய உண்மை வெளியே வந்திருக்கிறது. 7 பில்லியன் அளவுக்கு டாலர் அளவுக்கு பில்லியன் டாலர் அளவுக்கு ஆயுதங்கள் இருக்கிறது. அதை எக்காரணத்தை கொண்டும் தரமாட்டோம், நாங்கள் தான் பயன்படுத்துவோம், தேவையானால் இதர போராளிகள் குழுக்களுக்கு, இன்றைக்கு இஸ்ரேலை எதிர்த்து போராடுகின்ற குழுக்களுக்கு கொடுப்போம் என்று சொல்லியிருக்கிறார்கள். எந்த போராளி குழுக்கு கொடுப்போம் என்பதை சொல்லவில்லை. என்னென்ன வகைராவை சார்ந்த ஆயுதங்களெல்லாம் விட்டு செல்லப்பட்டிருக்கிறது என்பதை சொல்லுகிறார்கள். இப்பொழுது அதை வைத்து நாங்கள் தாலிபான்களுக்கு பயிற்சிகள் கொடுத்து கொண்டிருக்கிறோம் என்றும் சொல்லியிருக்கிறார்கள். அமெரிக்காவினுடைய தோல்வி எவ்வளவு பாரதூரமானது, எப்படி 20 ஆண்டு காலமாக இத்தனை பில்லியன் டாலருக்கு ஆயுதங்களை கொண்டு சென்றவர்கள் எத்தனை பேரை கொலை செய்திருப்பார்கள். பல கணக்குகளும் நமது ஃப்ரண்ட்லைன் பத்திரிகை தொடுத்து போட்டுட்டு இருந்து 1,29,000 பேர் கொலை செய்யப்பட்டார்கள் என்று. ஆனால் ஆயுதங்களின் அளவை பார்க்கின்ற போது கொலை செய்யப்பட்டவர்கள் எண்ணிக்கை அதிகமாக இருக்க வேண்டும். இவ்வளவு ஆயுதங்களை விட்டு விட்டு பின்னங்கால் பெடரில் பட ஓடுகிறார்கள் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய தோல்வியை அவர்கள் சந்தித்திருப்பார்கள். உண்மையிலேயே அவர்களுக்கு ஏற்பட்ட இழப்பு, மனித இழப்புகள் என்ன என்பது தெரியவில்லை. ஆனால் ஆயுத ரீதியாக 10 பில்லியன் டாலருக்கு விட்டு சென்றிருக்கிறார்கள். இப்பொழுது 7 பில்லியன் டாலர் தாலிபான்களுக்கு கிடைத்திருக்கிறது. இணைந்திருங்கள். இது போன்ற தகவல்களை எல்லாம் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.